ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், வசூலில் ஜெயித்தது நாடோடி மன்னனா வீரபாண்டிய கட்டபொம்மனா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1958இல் mgr தயாரித்து இயக்கிய படம் நாடோடி மன்னன். mgr இரட்டை வேடங்களில் நடித்த படம். பானுமதி, சரோஜாதேவி, சந்திரபாபு மற்றும் பலர் நடித்த படம். mgr தன்னிடம் உள்ள பணம் போக மீதியை வட்டிக்கு வாங்கி படத்தை அதிகம் செலவு செய்து எடுத்த படம். படம் ஓடுமோ ஓடாதோ என்று அஞ்சி எடுத்த படம். படம் ரிலீஸ் ஆனதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. சென்னையில் பாரகன் தியேட்டரில் 161 நாட்கள் ஓடியது. ஆசியாவின் மிக பெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் 140 நாட்கள் ஓடி மிக பெரும் வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் நல்ல வசூல். இதற்கு முந்தைய படங்களின் வசூலை முறியடித்த படம். வெள்ளி விழாவை நூலிழையில் தவறவிட்ட படம். இந்த படத்தின் மூலம் mgrக்கு அதிக ரசிகர்கள் உருவாகினர். ஆனால் அந்த சமயத்தில், அதாவது 1959இல் sivajiயின் நடிப்பில் வெளிவந்த படம்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஜெமினி, பத்மினி மற்றும் பலர் நடித்த படம். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு மாபெரும் வெற்றி படம். வசூலில் மிக பெரும் சாதனையை ஏற்படுத்தியது. மதுரை நியூ சினிமாவில் 182 நாட்கள் வரை ஓடி வெள்ளி விழா ஓடிய படமாக அமைந்தது. பட்டி தொட்டி எங்கும் வசூலில் பிரமிப்பை ஏற்படுத்திய படம். கிராமத்திலிருந்து வண்டி போட்டுக்கொண்டு மதுரைக்கு படையெடுத்து வந்து பார்த்த படம். ஏபிசி ஆகிய 3 சென்டர்களிலும் வசூலில் முத்திரை பதித்தது. sivaji நடித்த படங்களில் மிகவும் வெற்றி படமாகும். சரித்திர படமாக இருந்தபடியாலும் கட்டபொம்மன் எப்படி இருப்பார் என பார்க்கவும் கூட்டம் அலைமோதியது. வசனங்கள் சூப்பராக இருக்கும். நல்ல பாடல்களும் இடம்பெற்ற படம். முழு நீள கலர் படமும் கூட. அந்த நேரத்தில் வசூலில் ஜெயித்தது நாடோடி மன்னனா வீரபாண்டிய கட்டபொம்மனா என்று பார்க்கும் பொழுது நடுநிலையாளர்களுக்கு ரொம்பவும் தயக்கத்தை ஏற்படுத்தியது. எந்த படத்தை சொல்வது என குழம்பினார்கள். இறுதியில் சிறு நூலிழையில் முந்திக் கொள்வது நாடோடி மன்னன்தான் என்று சொல்லப்பட்டது. நிச்சயமாக வீரபாண்டிய கட்டபொம்மனும் மிக பெரும் வெற்றி பெற்று அதிக வசூலை பெற்ற படம்தான் என்பதில் சந்தேகமில்லை. இருந்தாலும் நாடோடி மன்னன் ஜெயிக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.